தகுதியென ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டொழுகப் பெறின். நண்பராக இருந்தாலும் பகைவராக இருந்தாலும் நடுநிலைமையுடன் முறை தவறாது நடந்து கொள்வதே அறச்செயலாகும். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கேமாப்புடைத்து. நடுவு நிலைமையுடன் இருப்பவர்களின் செல்வம் அழியாமல் அவர்களுடைய சந்ததியினருக்கு மிகுந்த பாதுகாப்பாக அமையும். எவ்வளவுதான் நன்மை தருவதாக இருந்தாலும் நடுநிலை தவறி வரும் செல்வத்தை பெறக்கூடாது. அச்செல்வத்தை வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கிவிட வேண்டும். நடுநிலையுடன் இருக்கின்றோமோ அல்லது முறை தவறி நடக்கின்றோமோ என்பதை கிடைக்கும் புகழாலும் பழியாலும் உணர்ந்து கொள்ளலாம். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க் கணி. உயர்வும் தாழ்வும் எல்லோருக்கும் உண்டு. எனவே நடுநிலை தவறாமல் வாழ்வதே அழகாகும். கெடுவல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவு ஒரீஇ அல்லச் செயின். மனம் நடுநிலை தவறும்போதே நாம் கெடப்போகின்றோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நடுநிலை தவறும்போது புகழ் கெட்டு பழிவந்து சேரும். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுநிலை தவறாமல் அறநெறியோடு வாழ்ந்து வறுமையை அடைபவனின் வறுமையை இந்த உலகம் இகழ்ந்து பேசும்.
சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க் கணி. தராசு எப்போதும் சமமாக இருக்கும், சரியான எடையையே காட்டும். அதனைப் போன்று எல்லோர்க்கும் நியாயப்படி நடப்பது நடுநிலையாகும். சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொல்லிலும் செயலிலும் எந்த குறையும் தோன்றாது இருப்பதே நடுநிலையாகும். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போர் செயின். நம்மிடம் உள்ள பொருளின் தரத்தினை மதிப்பது போல பிறரிடம் உள்ள பொருளின் மதிப்பினை போற்றுவதே நடுவுநிலை தவறாத வணிகமாகும்.